நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அன்புடைமை. என்பிலாதனை வெயில் போலக் காயுமே அன்பிலதனை அறம். விளக்கம்: எலும்பு இல்லாத உடம்போடு வாழும் புழுவை வெயிலில் காய வைத்து வருத்துவது போல் அன்பில்லாத உயிரை அறம் வருத்தும்.
இன்றைய முக்கிய செய்திகள்.
திருபுவனையில் வீட்டை உடைத்து நகை பணத்தை திருடியவர் கைது. நகை மற்றும் பணம் மீட்பு. திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவிலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் ஆறில் சனி பெயர்ச்சி விழா. கோவில் நிர்வாகத்தினர் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. வாய்க்காலில் தவறி விழுந்த பசுமாடு நீண்ட போராட்டத்திற்கு பிறகு மீட்கப்பட்டு உயிரிழந்ததால் கண்ணீர் விட்டு அழுத காவலர்.
இனி விரிவான செய்திகள்.
காரைக்காலில் வாய்க்காலில் விழுந்து முழுகி உயிருக்கு போராடிய பசுமாட்டை மீட்ட காவலர். மாட்டின் வயிறு முழுவதும் நீர். வயிறை பிடித்து அமுக்கி எந்திரி எந்திரி என்று காவலர் ஒரு மணி நேரம் முயற்சித்தும் உயிரிழப்பு. இறந்த மாட்டை கண்டு கண்ணீர் விட்டு கதறிய காவலர். காரைக்கால் நகர காவல் நிலையத்தில் காவலராக பணிபுரியும் வினோத் இரவு நேரத்தில் கடற்கரை பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்பொழுது கடற்கரை அருகே அலையாத்தி காடு ஒட்டி வாய்க்காலில் ஒரு உருவம் துடித்துக் கொண்டிருப்பது கண்டு அருகில் சென்றுள்ளார். அப்பொழுது மாடு ஒன்று தலை முழுகி கால் சேற்றில் சிக்கியவாறு உயிருக்கு போராடியதை கண்டு அப்பகுதியில் சென்று இளைஞர்களை அழைத்து வாய்க்காலில் இருந்த மாட்டை போராடி தூக்கி கரைக்கு கொண்டு வந்தனர். அப்பொழுது பசுமாட்டின் வயிறு முழுவதும் நீர் நிரம்பி உள்ளதை கண்டு காவலர் கால்நடை மருத்துவர்களுக்கு தகவல் கொடுத்துள்ளார். பின்னர் மாட்டிற்கு முதலுதவி அளித்த காவலர் வினோத் மாட்டின் வயிற்றில் சுமார் ஒரு மணி நேரம் அழுத்தி நீரை வெளியேற்ற முயற்சித்தார். மாடு அவரை பயத்தில் உதைக்க முயற்சித்ததும் கண்டு கொள்ளாமல் மேலும் மாட்டை எந்திரி எந்திரி என்று கூறியவாறே வெகுநேரம் முதலுதவி அளித்துள்ளார். மருத்துவர்கள் வராததாலும் பலன் அளிக்காமல் பசுமாடு பரிதாபமாக உயிரிழந்தது. இறந்த மாட்டை கண்டு காவலர் வினோத் கண்ணீர் விட்டவாறு அழுது கொண்டு அங்கும் இங்கும் மாட்டை சுற்றியே காவலர் அலைந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது.
உயிருக்கு போராடிய வாயில்லா ஜீவனை காப்பாற்றியாக வேண்டும் என்று போராடிய அந்த மனசுதான் கடவுள் சார் என்று வசனத்திற்கு பொருத்தமாக காவலர் வினோத் செயல்பட்டது பலருக்கும் அனுதாபமும் மற்றும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியது. புதுச்சேரியில் குட்கா விற்றவரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி ஒதியஞ்சாலை போலீஸ் நிலையத்திற்கு உட்பட்ட சோனாம்பாளையம் சந்திப்பு பகுதியில் தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து ஒதியஞ்சாலை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று ஆய்வு செய்தனர். அப்பொழுது ஒருவர் பைக்கில் கட்டப்பை மாட்டிக்கொண்டு குட்கா பொருட்களை விற்றுக் கொண்டிருந்தார். இதையடுத்து போலீசார் அவரை கைது செய்து போலீஸ் நிலையம் அழைத்து வந்து விசாரித்தனர். பின்னர் அவரிடம் நடத்திய விசாரணையில் கல்மண்டபம் திருமுருகன் நகரை சேர்ந்த கண்விடல் என்பது தெரியவந்தது. பின் அவரை கைது செய்து அவரிடம் இருந்த பதினைந்தாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் மதிப்பிலான குட்கா பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். சுகாதாரத்துறையில் உள்ள வாரிசுதாரர்கள் நலச்சங்கம் சார்பாக சுகாதார இயக்குநர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. சுகாதாரத்துறையில் வாரிசுதாரர்கள் பணி வழங்க வேண்டி நூற்றி முப்பத்தி ஏழு நபர்கள் காத்திருப்பு பட்டியலில் இருக்கின்றனர். ஆனால் நிர்வாகம் வருடா வருடம் ஐந்து சதவீதம் கொடுக்கும் வேலையை பத்து ஆண்டுகள் கழித்து ஐந்து சதவீதம் என்ற அடிப்படையில் வெறும் முப்பத்தி ஒரு நபர்களுக்கு மட்டுமே வேலை வழங்கப்படும் என்று ஒரு கோப்பினை தயார் செய்து ஒப்புதலுக்கு அனுப்பியுள்ளனர். இதனை கண்டித்து பிப்ரவரி பத்தாம் தேதி முதல் வாரிசுதாரர்கள் அனைவரும் தங்கள் குடும்பத்துடனும் குழந்தைகளுடனும் காத்திருப்பு போராட்டத்தை ஆரம்பித்து இருபத்தி மூன்று நாட்களாக ஈடுபட்டு வந்த நிலையில் மார்ச் பனிரெண்டாம் தேதி கம்பன் கலையரங்கில் அனைவரும் ஒன்று கூடி சாலை மறியல் செய்வதாக முடிவு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் டிஎம்எஸ் மற்றும் ஓஎஸ்டி சூப்பிரண்டு ஆகியோர் நேரில் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி பணி மூப்பு பட்டியலை வெளியிடுவதாகவும் அதுவரை ஐந்து சதவீதம் என்ற அடிப்படையில் கோப்பினை அனுப்ப மாட்டோம் என்ற உத்தரவாதத்தையும் கொடுத்தனர். ஆனால் அடிப்படையில் எங்களுக்கு மினிட்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இது நாள் வரை பணி மூப்பு அடிப்படையிலான பட்டியலை வெளியிடாமலும் வாரிசுதாரர் பணி கோப்பினை யாருக்கும் தெரியாமல் சுகாதார செயலருக்கு ஒப்புதலுக்கு அனுப்பியுள்ளனர். இது எங்கள் வாரிசுதாரர்கள் அனைவரையும் ஏமாற்றும் ஒரு விஷயமாகும். இந்த கருணை அடிப்படையில் ஆன வேலை விஷயத்தில் முதல்வர் நேரடியாக தலையிட்டு வேலையை எங்களுக்கு பெற்று தரும்படி கோரிக்கை வைத்து இயக்குநர் அலுவலகத்தில் முதல் மாடியில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்த வாரிசாரர் பணி மூப்பு பட்டியலை இது வரைக்கும் வெளியிடலை. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் போய் மறுபடியும் போய் பேச்சுவார்த்தை பண்ணதுக்கு அவர் சூப்பரண்ட் என்ன சொல்கிறாருன்னா, நான் அஞ்சு பர்சன்ட் கணக்கில் தான் எடுக்கிறேன், நான் கரெக்டாக தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுகிறாரு. இந்த டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வாரிசாரர்கள் பணி விஷயத்தில் ஏகப்பட்ட குளறுபடி நடந்துனுக்குது. அதாவது ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்குலாம் வேலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூப்பரண்ட் அவர் தான் முடிவு பண்ணி வச்சிருக்காரு. சூப்பரண்டு சொல்கிறத ஓஎஸ்டி கேட்குறாங்க, ஆனால் டிஎம்எஸ் சொல்கிறத ஓஎஸ்டியும் கேட்குறதில்ல, சூப்பரண்டும் கேட்குறதில்ல. இந்த குளறுபடி காரணமாக ஏகப்பட்ட பேரோட வாழ்க்கை பாதிக்கப்படுது. கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது பேர் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நூற்றி நாற்பது பேரில் அவங்களுக்கு தேவையானவங்களை மட்டும்தான் சூப்பரண்ட் வந்து அவங்களுக்கு தேவையான நபர்களை மட்டும்தான் வேலைக்கு வ வச்சிருக்கிறார். மற்றவங்க விஷயம் என்னன்னு கேட்டால் அவங்களாம் வந்து அதிக பணம் உள்ளவங்க, அதிக வீடு வாசல் உள்ளவங்க அப்படின்னு சொல்லிட்டு காரணம் சொல்கிறார். ஆனால்
காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதி கடலோர பகுதிகளில் கடல் அரிப்பு ஏற்பட்டுள்ள சின்ன காலாப்பட்டு, கணபதி செட்டிக்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் கருங்கற்களை கொட்டும் பணியினை விரைந்து முடிக்க புதுச்சேரி அரசுக்கு நாம் தமிழர் கட்சி கோரிக்கை. காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதியில் கடல் அரிப்பு ஏற்பட்டுள்ள சின்ன காலாப்பட்டு, கணபதி செட்டிக்குளம் இப்பகுதியில் ஏற்படும் கடல் அரிப்பை தடுப்பதற்கு புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை இருபத்தி நான்கு இடங்களில் கருங்கற்களை கொட்டி நான்கு மாதங்களில் முடிக்கப்படும் என கூறி பணிகளை தொடங்கியது. இப்பணி கடந்த சில மாதங்களாக நிறுத்தப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சியின் சார்பில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் அறிந்த பொழுது நான்கு மாதங்களுக்கு இருபத்தி நான்கு இடங்களில் கருங்கற்களை கொட்டி பாதுகாக்கப்படும் என்று தெரிவித்திருந்தனர். இந்நாள் வரை இப்பணி முடியாமல் உள்ளதால் நாம் தமிழர் கட்சி காலாப்பட்டு தொகுதி நிர்வாகிகள் காமராஜ், வினோத் தலைமையில் புதுச்சேரி அரசு நீர் பாசனத்துறை நிர்வாக பொறியாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களை சந்தித்து விளக்கம் கேட்டனர். நீர்ப்பாசனத்துறை நிர்வாக பொறியாளர் ராதாகிருஷ்ணன் கடல் அரிப்பை தடுப்பதற்கு தற்காலிகமாக பாதுகாக்க நடவடிக்கை எடுத்து வருவதாகவும், மேலும் நிரந்தர தீர்வுக்கு கடலோர ஆராய்ச்சி தேசிய மையத்தின் அறிக்கை பெற்று ஒப்பந்ததாரர்களிடம் புதிய ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டு பணிகளை தொடங்க புதுச்சேரி அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றது என்பதனை நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளிடம் தெரிவித்தார். இது தொடர்பாக காலாப்பட்டு தொகுதி செயலாளர் காமராஜ் செய்தியாளர்களிடம் சந்தித்த பொழுது புதுச்சேரி அரசு முன்னாள் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் ஒப்பந்ததாரர்களிடம் கையூட்டு பெற்று கைது செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வரும் சூழலில் மக்கள் நலம் சார்ந்த பணிகள் எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல் காலதாமதம் ஏற்படாமல் விரைந்து கடல் அரிப்பை தடுப்பதற்கு கருங்கற்கள் கொட்டும் பணியினை தொடங்க வேண்டும். தொடர்ச்சியாக புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை அலட்சியமாக செயல்பட்டால் கடலோர பகுதிகளில் வசிக்கும் மீனவ பெருங்குடி மக்கள் திரட்டி நாம் தமிழர் கட்சி போராட்டத்தினை முன்னெடுக்கும் என்று செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இந்நிகழ்வில் நாம் தமிழர் கட்சியின் மாநில தலைவர் ஞானப்பிரகாசம், நிர்வாகிகள் ரமேஷ், வேலவன், கருணாநிதி, ராஜ்குமார், சங்கர் அனைவரும் பங்கேற்றனர்.
காலாப்பட்டு பகுதியில் கடலரிப்பால் பாதிக்கப்பட்ட நான்கு மீனவ கிராமம் இருக்குது. அது வந்து தொடர்ந்து ஒரு இரண்டு வருடமாக நாம் தமிழர் கட்சி சார்பாக போராடணும். போராடின பிறகு இருபத்தி நாலு இடத்துல கருங்கற்களை கொட்டி பாதுகாப்படுறதா சொன்னாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் வந்து ஒரு பன்னெண்டு இடத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொட்டிக்கிறாங்க. இன்னும் பன்னெண்டு இடத்துல கொஞ்சம் கூட கொட்டவே இல்லை. நாலு மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் கேட்கும்போது வந்து நாலு மாதத்தில் வந்து இந்த இதை முடிச்சிடுறோம்னு சொல்லிட்டு தகவல் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் எங்களுக்கு பதில் சொல்லியிருந்தாங்க. நாலு மாதத்தில் இந்த வேலையெல்லாம் முடியும், பாதுகாக்கப்படணும். ஆனால் இது வரைக்கும் செய்யலை. இது செய்யாததுக்கு காரணம் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே நடந்த ஊழல் ஒரு காரணமாக இருக்குன்னு சொல்லிட்டு தெரியுது. இங்கே நடக்கிற ஊழல், அதனால் வேலை தடைபடுது, இதனால் மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இது உடனடியாக செய்து முடிக்கணும். அப்படி செய்து முடிக்காத பட்சத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பாக மிகப்பெரிய போராட்டத்தை வந்து முன்னெடுப்போம்னு சொல்கிறத இந்த இடத்துல.
கோவில் நிர்வாகிகள் மீது அவதூறு பரப்பியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி திரண்டு வந்த ஊர் மக்கள். காரைக்கால் மாவட்டம் நிரவி காளியம்மன் கோவில் தெருவில் நூற்றி அறுபது குடும்பங்கள் வசித்து வருகின்றன. அப்பகுதியில் பழமை வாய்ந்த மகிஷாசுர மர்தினி காளியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலய நிர்வாகத்திற்காக அப்பகுதியைச் சேர்ந்த ஐந்து பேர் ஊர் மக்கள் தரப்பில் நியமித்து அவர்கள் கோவிலை நிர்வகித்து வருகின்றனர். இந்த நிலையில் அக்கோவிலில் நிதி கையாடல் நடைபெற்றிருப்பதாக சிலர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் கோவில் நிர்வாகிகள் வட்டாட்சியர் தலைமையிலான விசாரணைக்கு வந்து கணக்கு வழக்குகளை காண்பித்து சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கோவில் நிர்வாகிகள் மீது அவதூறு பரப்பியதாக அதே பகுதியைச் சேர்ந்த அசோக் பாபு, கிருஷ்ணகுமார், ராதாகிருஷ்ணன், ராமச்சந்திரன், பாஸ்கர் உள்ளிட்டவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அப்பகுதி மக்கள், பெண்கள் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து மனு அளித்துள்ளனர். கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக கோவிலை சரியாக நிர்வகித்து வரும் கோவில் நிர்வாகத்தினர் மீது ஆதாரம் இல்லாத அவதூறு பரப்பி வரும் ஐந்து பேர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருபுவனை அருகே வீட்டில் பின்பக்க சுவற்றை உடைத்து உள்ளே புகுந்து இரண்டு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நகை பணத்தை திருடிய பண்ருட்டி நபரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி திருபுவனை அடுத்த களித்தீர்த்தால் குப்பம் திரௌபதி அம்மன் கோவில் எதிரே உள்ள கிழக்கு மணவெளி வீதியைச் சேர்ந்தவர் ஹரிராமன். இவரது மனைவி அருள்மொழி. கடந்த ஏழாம் தேதி காலை அருள்மொழி வழக்கம் போல வேலைக்கு சென்றிருந்தார். பள்ளிக்கு சென்று திரும்பிய அருள்மொழியின் பிள்ளைகள் வீட்டிற்கு வந்து பார்த்தபொழுது வீட்டின் பின்பக்க சுவற்றை உடைத்து உள்ளே புகுந்து பீரோவை உடைத்து அதிலிருந்த இரண்டு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்புடைய நகை மற்றும் பணம் கொள்ளை போனது தெரிய வந்தது. புகாரின் பேரில் திருபுவனை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். Thirubuvanai inspector Keerthivarman, sub inspector Kathiresan ஆகியோர் திருட்டு குறித்து அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்து சந்தேக நபரின் புகைப்படங்களை சேகரித்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் மதகடிப்பட்டில் உள்ள மதுக்கடை அருகே ரகளையில் ஈடுபட்ட வாலிபரை போலீசார் பிடித்து விசாரித்தனர். விசாரணையில் அவர் பண்ருட்டி அருகே உள்ள சோலை கவுண்டர் பாளையம் மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்த சுப்பராயன் மகன் சுந்தரவேலு என்பதும் அருள்மொழி வீட்டின் சுவரை உடைத்து உள்ளே புகுந்து நகை மற்றும் பணத்தை திருடியதை ஒப்புக்கொண்டார். இதைத் தொடர்ந்து சுந்தரவேலுவை போலீசார் கைது செய்து அவரிடமிருந்த இரண்டே முக்கால் சவரன் நகை, நூற்றி எழுபது கிராம் வெள்ளி கொலுசு மற்றும் ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்க பணத்தை போலீசார் பறிமுதல் செய்தனர். சுந்தரவேலு மீது தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பத்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. செஞ்சி சாலையில் மீனவ பெண்கள் சாலை மறியலில் ஈடுபட திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி வைத்திக்குப்பத்தில் சுனாமியால் பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு தெற்கு பகுதியில் எண்பது வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டது.
அந்த இடத்தில் நூலகம், குழந்தைகளுக்கு பார்க், மீன்வலை உலர்த்தும் கூடம் அமைக்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டது. ஆனால் அப்படி எதுவும் ஏற்படுத்தப்படவில்லை. இந்த இடம் ஹோம் ஸ்டே என்ற பெயரில் தனியாரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. இது வைத்திக்குப்பம் மீனவ கிராமத்தில் கொந்தளிப்பினை ஏற்படுத்தியுள்ளது. இந்த இடத்தினை மீட்டு அரசு உறுதியளித்தபடி நூலகம், பார்க், மீன்வலை உலர்த்தும் கூடம் அமைக்க வேண்டும் என வலியுறுத்தி வைத்திக்குப்பம் மீனவ பெண்கள் நேற்று மாலை நான்கு மணியளவில் செஞ்சி சாலை ஜிப்மர் கிளை மருத்துவமனை எதிரே சாலை மறியலில் ஈடுபட திரண்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த முத்தியால்பேட்டை சப் இன்ஸ்பெக்டர் சிவபிரகாசம் மீனவ பெண்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று நூலகம், மீன்வலை உலர்த்தும் கூடம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தி தரப்படும் என உறுதியளித்தார். அதை ஏற்று மீனவ பெண்கள் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். காரைக்கால் சனீஸ்வர பகவான் கோவிலில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் ஆறாம் தேதி சனி பெயர்ச்சி நடைபெறும் என பஞ்சாங்கம் வாசித்து கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. காரைக்கால் திருநள்ளாற்றில் உலக பிரசித்தி பெற்ற தர்ப்பாரண்யேஸ்வரர் கோவிலில் தனி சந்நிதியில் அனுகிரக மூர்த்தியாக சனீஸ்வர பகவான் அருள் பாலித்து வருகிறார். இக்கோவிலில் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒருமுறை சனி பெயர்ச்சி விழா நடைபெறும். நாட்டில் பல்வேறு பகுதிகளில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் கோவிலுக்கு வந்து சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்வது வழக்கம். சனி பெயர்ச்சி விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் நடப்பதாக பல்வேறு கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடந்த நிலையில் இக்கோவிலில் சனி பெயர்ச்சி விழா நடைபெறவில்லை. இந்த நிலையில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் ஆறாம் தேதி காலை எட்டு இருபத்தி நான்கு மணிக்கு சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பிரவேசிக்கிறார். இதனை நேற்று கோவில் நிர்வாகம் சார்பில் நிர்வாக அதிகாரி அருணகிரிநாதன் முன்னிலையில் சிவாச்சாரியர்கள் பஞ்சாங்கம் வாசித்து அறிவித்தனர். சிவாச்சாரியர்கள் மற்றும் பொதுமக்கள் இதில் பலர் கலந்து கொண்டனர். டாக்டர் அம்பேத்கர் சமூக பொருளாதார மற்றும் கல்வி மேம்பாட்டு அமைப்பு புதுச்சேரி அன்னை கலைக்கூடம் எல்லோரா நுண்கலை பண்பாட்டு அமைப்பு சார்பில் அம்பேத்கரின் நூற்றி முப்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு அமைப்பின் தலைவர் புகழேந்தி மாறன் ஆகியோர் தலைமை தாங்கினர். தாகூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முன்னாள் முதல்வர் தருமு, முன்னாள் முதல்வர் பிரபஞ்சவாசன் என்ற நாகப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். துணைத் தலைவர்கள் கலையரசன், மேகராஜ் மற்றும் பொதுச் செயலாளர் இத்தின முருகவேல் ஆகியோர் நோக்க உரையாற்றினர். செயலாளர் தோழர் சந்திரசேகரன், அமைப்பு செயலாளர் தோழர் செல்வகுமார் ஆகியோர் வரவேற்புரை நிகழ்த்தினர். புதுச்சேரி தாகூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முன்னாள் தலைவர் கலைமாமணி இளங்கோ சிறப்பு உரையாற்றினார். அரசு ஊழியர்கள் சம்மேளன கூட்டு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் தோழர் ஆனந்த சேகரன், பொதுப்பணித்துறையின் முன்னாள் கண்காணிப்பு பொறியாளர் கவிஞர் பாலசுப்ரமணியம், முன்னாள் காவல் கண்காணிப்பு அதிகாரி தமிழ் காவலர் பாலகிருஷ்ணன், புதுச்சேரி கலை இலக்கிய பெருமன்றத்தின் தலைவர் பலர் எல்லை சிவகுமார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர் தோழர் ஜெயபாலன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர்.
புதுச்சேரி தமிழ்நாடு மாநில அளவிலான நமோ கால்பந்து போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் பரிசு கோப்பைகளை வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி நெல்லித்தோப்பு தொகுதி சார்பில் ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் புதுச்சேரி தமிழ்நாடு மாநில அளவிலான ஏழு பேர் பங்கேற்கும் நான்காம் ஆண்டு நமோ கால்பந்து போட்டி கடந்த பதிமூன்றாம் தேதி தொடங்கி நடைபெற்று வந்தது. நேற்று இரவு இறுதிப் போட்டி நடைபெற்றது. இதில் பாண்டி யுனைடெட் கால்பந்து அணியும் சோமசுந்தரனார் கால்பந்து அணியும் மோதியது. இதில் பாண்டி யுனைடெட் அணி வெற்றி பெற்று கோப்பையை தட்டிச் சென்றது. தொடர்ந்து வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக நெல்லித்தோப்பு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். விழாவில் புதுவை நெல்லித்தோப்பு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் விஜயராஜ், புதுவை மாநில பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி துணைத் தலைவர் மகேந்திரா உள்ளிட்ட பல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். Knock the Brain C B S E tuition சென்டரின் முதலாம் ஆண்டு நிறைவு விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி வில்லியனூரில் உள்ள Knock the Brain C B S E tuition சென்டரின் முதலாம் ஆண்டு நிறைவு விழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் Anitha Balamurugan Knock the Brain journey பற்றி விரிவாக விளக்கி கூறினார். மேலும் டாக்டர் ரோசி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க சேஃபெட் இன்ஃபோடெக் தலைமை நிர்வாக அதிகாரி மற்றும் நிறுவனர் மணிவண்ணன் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார். தொடர்ந்து குத்துவிளக்கேற்றி கேக் வெட்டி விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து முருகன் நன்றி உரை வழங்க பழைய மாணவர்கள் தருண், பிரகதி கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். விழா ஏற்பாடுகளை பாலமுருகன் சிறப்பாக செய்திருந்தார். புதுச்சேரி அரசின் தாகூர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் விலங்கியல் துறையின் சார்பாக சமுதாய சேவை மூலம் நெகிழி மாசுபாடு மற்றும் அதன் தீமைகளை பற்றி சாலை பேரணி நடைபெற்றது. தாகூர் அரசு கலை கல்லூரியின் முதல்வர் கருப்பசாமி முன்னிலையில் மற்றும் விலங்கியல் துறை தலைவர் நாகராஜ் வழிகாட்டுதலோடு முதல்வர் கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். மேலும் இப்பேரணி தாகூர் அரசு கலை கல்லூரியின் நுழைவு வாயிலில் தொடங்கப்பட்டு லாஸ்பேட்டின் பிரதான சாலை வழியாக கொட்டுப்பாளையம் வழியாகவும் குறிஞ்சி நகர் வழியாகவும் வந்து கல்லூரி வாயிலில் முடிக்கப்பட்டது. இப்பேரணியில் மாணவர்கள் நெகிழி பயன்பாட்டினால் வரும் தீமைகளை பதாகைகளின் வழியாக பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் இப்பேரணியை ஒருங்கிணைந்து மற்றும் தலைமை தாங்கி விலங்கியல் துறையின் பேராசிரியர் முனைவர் வசந்த ராஜா வழிநடத்தி முடித்து வைக்கப்பட்டது. இப்பேரணியின் நோக்கம் பொதுமக்களுக்கு நெகிழி பயன்பாட்டின் தீமைகளை பற்றி எடுத்துரைப்பது, நம் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காகும்.
நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த அனைத்து குடும்பங்களுக்கும் நெல்லித்தோப்பு தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் உரிமை மீட்பு குழு மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் தனது சொந்த செலவில் தமிழ் புத்தாண்டு பரிசு வழங்கும் நிகழ்ச்சி துவக்க விழா குயவர்பாளையம் பகத்சிங் வீதியில் கிருஷ்ணர் கோவில் அருகே நடைபெற்றது. இதில் ஓம் சக்தி சேகர் கலந்து கொண்டு பொதுமக்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து தமிழ் புத்தாண்டு பரிசினை வழங்கி நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தார். பரிசினை பெற்றுக்கொண்ட பொதுமக்கள் அனைவரும் ஓம் சக்தி சேகருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். தொடர்ந்து ஒவ்வொரு பகுதியாக மக்களுக்கு பரிசினை வழங்க உள்ளார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் councillor Sadasivam, Subadev Shankar, R V R Venkatesan, முன்னாள் கவுன்சிலர் சேகர், தம்பா, ஜெயராஜ், குப்புசாமி உடையார், வரதராஜ், வெண்ணிலா சண்முகம், ராஜசேகர், லாண்ட்ரி குமார், ஆனந்த ஜோதி, முனியன், முனிரத்தினம், நவீனா ரவி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
திருபுவனையில் வீட்டை உடைத்து நகை பணத்தை திருடியவர் கைது. நகை மற்றும் பணம் மீட்பு. திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவிலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் ஆறில் சனி பெயர்ச்சி விழா. கோவில் நிர்வாகத்தினர் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. வாய்க்காலில் தவறி விழுந்த பசுமாடு நீண்ட போராட்டத்திற்கு பிறகு மீட்கப்பட்டு உயிரிழந்ததால் கண்ணீர் விட்டு அழுத காவலர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.